ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், காலையில் எந்திரிச்சு பார்த்தாக்கா கேஜி உள்ளார ரெண்டு முட்டை வந்து கீழே விழுந்து போயிருந்தது. உங்கள் கேஜியில் இது மாதிரி முட்டைகள் வந்து கீழே விழுந்திருந்தால் நீங்கள் கொஞ்சம் கூட கவலைப்பட வேண்டாம். அந்த முட்டைகள் எல்லாமே கூ முட்டையாக தான் இருக்கும். அதிலிருந்து சிக்கு வந்து ஹேச்சிங் ஆகாது. என்னுடைய பேர்ட்ஸுக்கு இதுதான் ஃபஸ்ட்டு கிளச்சு, அதான் இது மாதிரி முட்டைகள் வச்சுருக்கு. சில பறவைகள் ஃபஸ்ட் டைம் வந்து முட்டை வைக்கிறப்போ இது மாதிரி கூ முட்டையாக தான் வைக்கும். அந்த கூ முட்டையை வந்து பெண் பறவைகளே வந்து பானையிலிருந்து வெளியே தள்ளிவிடும். பெண் பறவைகள் வந்து முட்டை வச்சதுன்னா இருபத்தஞ்சி நாள் வரை அடக்காக்கும். அதுவரை நீங்கள் பொறுமையாக தான் இருக்கணும். அதுக்கப்புறம் தான் சிக்கு வந்து வெளியே வரும். உங்கள் பறவை நல்ல முட்டையாக வைக்கணும்னா அதுக்கு வந்து ஹெல்த்தியான ஃபுட்டாக வந்து நாம் வந்து கொடுக்கணும். கட்டில் ஃபிஷ் போன், புதினா, கொத்தமல்லி, கீரை வகைகள், திணை, பீட்ரூட், கேரட் இதெல்லாம் திருவி கொடுக்கணும். வேக வச்ச சாப்பாடும் கொடுக்கலாம். இப்போ வந்து பானை உள்ளே போயிட்டு காட்டுறேன் பாருங்கள் எத்தனை முட்டை இருக்குதுன்னு. பானை உள்ளே வந்து ரெண்டு முட்டை தான் இருக்குது. இந்த பறவை வந்து அஞ்சு முட்டை வச்சுது. அதில் மூணு முட்டை வந்து கூ முட்டையாக போயிடுச்சு. ரெண்டு முட்டை தான் உள்ளே வச்சுருக்கு. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் நாம். இந்த கூ முட்டையை வந்து நீங்கள் கையில் வந்து எடுத்து பார்த்தீங்கன்னா வெயிட்டு ரொம்பவே கம்மியாக இருக்கும். அதை வந்து தண்ணியில் போட்டு பார்த்தீங்கன்னா அந்த முட்டை வந்து மிதக்கும். இப்போ வந்து இந்த முட்டையை தண்ணியில் போட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த முட்டை வந்து மேலேயே மிதக்குது பாருங்கள், தண்ணிக்கு மேலே. உள்ளே போகாது, ஏன்னா வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், அதனால் உள்ளே போகாது. நல்ல முட்டையாக இருந்துச்சுன்னா தண்ணிக்கு உள்ளார போயிடும். இந்த மாதிரி முட்டைகள் வந்து பொரிக்கவே பொரிக்காது, அது உள்ளே ஒன்றுமே இருக்காது. அதனால் தாராளமாக தூக்கி நாம் வந்து வெளியில் போட்டுடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.